அண்ணா வாங்கண்ண இப்ப நடிகராக இயக்குனரானே தெரில அப்புறம் அண்ணன் என்ன சொல்லணும்னே தெரில ஸோ மகாராஜாவில் அண்ணன் நடித்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிது ஸோ இதுக்கப்புறம் அண்ணன் வந்து காமெடின்னாங்க இப்போ வில்லன் ஆகிட்டார் ஸோ இந்த படத்தில் அதை கேரக்டர் எப்படி என்னால் டிஸ்கிரைப் பண்ண முடியும்னு தெரில ஸோ ஒரு சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு அண்ணன் ஒரு இரு வார்த்தைகள் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லோரையும் சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி நான் எல்லா மடையிலையும் பயமில்லாமல் இல்லாமல் பேசிடுவேன் நகைச்சுவாக பேசிடுவேன் அந்த நீங்கள் கேட்குற முப்பது நிமிஷத்தையும் அந்த எப்படி போச்சு இந்த நேரம் இல்லாமல் கூட நான் பேசலாம் ஆனால் எங்கள் எங்கள் ஸ்கூல் வாத்தியார் முன்னாடி உக்காந்துருக்காரு எங்கள் டீச்சருக்கு முன்னாடி நான் எப்படி பேசுகிறேன்னு தெரியல உங்கள எப்படி ஆதி என் தம்பியை எப்படி சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்து இவ்வளோ பெரிய உயரத்தில் அவர் இருக்காருன்னா அதுக்கு ஒரு பேசிக்கான ஒரு காரணம் எங்கள் டைரக்டர் சுந்தர் சி சார் அதே மாதிரி தான் என்னை நைன்டி செவனில் என்னை அசிஸ்டன்ட் டேரக்டராக யாருமே என்னை சீந்தலை யாருமே யாருமே என்னை சேர்த்துக்கலை ஏழு வருஷம் அசிஸ்டன்ட் டேரக்டராகவே அலைய முடியுமா சொல்லுங்கள் ஆனால் ஃபஸ்ட்டு படம் அருணாச்சலத்தில் எங்கள் சார் தான் என்னைய சேர்த்துக்கிட்டாரு அதுக்கப்புறம் அவர் என்றைக்குமே என்னை விட்டு போன்னு சொல்ல போய் படம் பண்ணு படம் பண்ணுறா படம் பண்ணுறான்னு சொல்லுவார் ஆனால் அடுத்த படத்தில் எல்லாம் நீ வேண்டாம் அப்படிலாம் சொன்னதே இல்லை நான் தான் அவற்ற சொல்லாமல் ஓடி போயிட்டேன் இந்த படத்தில் பற்றி பேசணும்னா ஃபஸ்ட்டு ஒரு நாள் நான் ஆதி தம்பி எப்போ பார்த்தேன்னா எங்கள் டயரக்டர் கூட பார்க் ஹோட்டலில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுருந்தோம் இப்போ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஒரு மணி ஆயிடுச்சு என்கிட்ட கார் இல்லை அண்ணே என்ன உங்களை இறக்கி விட்றேன் அப்படின்னாரு என்னை கொண்டு வந்து ஒன்றே காலுக்கு நைட்டு வீட்டில் இறக்கிய நகரில் இறக்கி விட்டு போனார் நான் மறுநாள் கேட்டேன் என்ன எப்படி உங்கள் கூட நான் பழக்கமே இல்லைன்னு என்ன உங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்னு என்னார் இவர் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லும்போது அண்ணே என்னோட முதல் படத்துலேருந்து நீங்கள் இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு நான் இருக்க எல்லா டேரக்டர்டையும் சொன்னேன்னே ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன்னே எல்லாத்துலேயும் சொன்னேன் உங்கள் டேட் இல்லைம்பாங்க அந்த கேரக்டர் இவர் சின்ன கேரக்டராக இருக்கும்பாங்க யாருமே வந்து உங்களை உள்ளே இழுக்கிறதுக்கு அது சப்போர்ட்டிவாக இல்லைண்ணே அவர் டேட் இல்லைன்னு சொல்கிறாரு அவர் அந்த காசு கேட்கிறாரு இது இதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்கண்ணே இன்றைக்கி நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கேண்ணே நீங்கள் வரணும்னேன்னாரு அதுதான் ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னது நான் முடிவு பண்ணுற இடத்துல இருக்கேங்க நீங்கள் இல்லாமல் போக மாட்டேன் ஷூட்டிங்குனார் எல்லா பேரும் ஷூட்டிங்க்கு வந்தோம்னா டேரெக்டர் அங்கே போய் ஸ்பாட்டில் போய் பார்ப்போம் அசோசியேட் சீன் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு கேரனில் வந்து உங்களுக்கு ஓக்கம் வேணு காலையில் சாப்பாடு வந்துச்சா ரூம் எப்படி இருக்குது கம்ஃபர்ட்டாக இருந்துச்சா வேறு எதுவும் பிரச்சனை என்ன எது எது எதுன்னு கேட்டுகிட்டே இருப்பார் அப்புறம் நட்டி சார் நிற்கிறாரு எல்லாருக்கும் பார்த்து நின்றுட்டே இருக்கு இல்லை நான் எல்லோரும் கூட ஈஸியாக பழகிடுவேன் பேசிடுவேன் நட்டி சார் உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது நான் எதாவது சொன்னால் கோச்சுக்கிறேங்களா அவர் ஐயையா நான் சொன்னேன் எங்களை கூட அந்த ஆள் தான் நல்லவர் நாங்கள் தான் கிரிமினல் அவர் ரொம்ப நல்லவர் அவர்கிட்ட எது வேணாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் ஸோ ஒரு ஓப்பனிங் ஹீரோ ஓப்பனிங் சாங்கு சாங் முடிச்ச உடனே அப்பா அம்மா மீட்டிங்கு அப்புறம் இடல நன்றோட சின்ன அவங்க கூட ஃபைட்டு அப்புறம் ஹீரோவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு அதுக்கப்புறம் அப்படி போய் இன்ட்ரோ பிளாக்கு அதுக்கப்புறம் அவன் எங்கே போனா எங்கே போன ஈஸியாக பத்து நிமிஷத்தில் கதை பண்ணி படம் பண்ணுறதை விட்டு போட்டு கடைசி உலக போர் எவ்வளோ ரிஸ்க் பாருங்கள் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் எப்படி நடந்துச்சுன்னு தெரியல செகண்ட் வேர்ல்டு எப்படி இல்லை தேர்ட் வேர்ல்டு வார் வரப்போகுதா என்னன்னு தெரியல நம்ம இந்தியா சந்தித்தது எத்தனை வாரன்னு தெரியல கடைசி உலக போர் எதை நோக்கி என்ன ஏது எதுக்கு சரியான தீர்வு சொல்லிடுவோமா இது பெரிய ரைட்டர்ஸ் பின்புலாக இருக்கா பெரிய இது ரீமேக்கா ரெஃபரன்ஸுக்கு இங்கிலீஷ் படத்தை நான் பார்த்து எடுத்துருக்கோமா எதுவுமே இல்லாமல் நான் எடுக்கிறேன் பாரு நீ பாரு அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிக்கே தம்பிக்கு ஒரு சல்யூட் எடுக்க இது ஒரு என்னங்க நீங்கள் ஒரு ஒரு காசை சம்பாரித்தோம்மா ஒரு இடம் வாங்கி போட்டோமா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினோமா அங்கே ஃபாரின் போனோமா அங்கே போனோமா இங்கே போகணுமான்னு சுற்றாங்க நீங்கள் பாட்டுக்கு சம்பாரித்த காசெல்லாம் தூக்கி போட்டு சினிமா பாடம் எடுத்து டீமை வச்சு ஆளை ஒரு ஆளை வச்சு கஞ்சி ஊற்றுறதே கஷ்டம் நீங்கள் உங்கள் ஒரே பயங்கரமான கூட்டமாக வச்சுக்கிட்டு அவ்வளோ பேர்த்தையும் அரவணைச்சி போகிறதுன்னு சும்மா சாதாரண காரியமாக அந்த ஒரு எண்ணம் உங்களை வாழ வைக்கும் கண்டிப்பாக அந்த சினிமா உங்களை விடவே விட ஐ ஐ லவ் யூ சார் ஐ லவ் யூ சார் நான் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் போனேன் கான்சப்டில் அடிங்கினார் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பேசுவோம்னேன்னாரு அண்ணனுக்கு நாமத்தை போடுங்கன்னாரு நான் சொன்னேன் இப்போதான் அரைமனை போரில் சுந்தசி சார் கூட என்னன்னு நாமம் போட்டு போலீஸார் நடித்தேன் அப்படியானே சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கும் போடுங்க நாமத்தைண்டார் அப்புறமேலே அந்த படத்தை கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு போலீஸார் நடிக்கிறேன் இதுலேயும் அதே தானே அப்படியே வைங்கன்னார் இனி அது சொன்னார்னால் கரெக்டாக இருக்கும்னேன் இப்போ சாமங்கண்ணே நல்லா இருக்கு அப்படின்னாரு அவங்களுக்கு ரிசம்புளன்ஸு அது வேணும்னே வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிட்டு போனார் ஒரு டயலாக் சொல்லிவிட்டு இது ஓகேவா ஓகேவா இல்லை ரைட்ண்ணே ரைட்னே அம்பார் படம் இருக்குங்க குடுமலை பேட்டையில் நானும் குமரவேல் குமரண்ணே கல்யாணம் சார் நட்டி சார் எல்லாம் ரூமில் உட்காந்து வேலைக்கெல்லாம் போய்ட்டுருக்கோம் பதினஞ்சு நாள் உச்சபட்ச வெயில் தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு தெரியுமா உங்களுக்கு தம்பிக்கு அம்மா போட்டுருச்சு உடம்பு சரியில்லை காலையில் ஷூட்டிங்கிறாரு நான் போய் போய் கைகால பிடிச்சிட்டேன் தம்பி நீ வீட்டுக்கு போ ஷூட்டிங்கை பிரேக் பண்ணு பாரு இல்லைண்ணே உங்கள் டேட்லாம் கிடைக்காதுண்ணே காம்பினேஷன் ஃபுல்லாக நீங்கள் கூப்பிடா நான் வரேன் வர வரமாட்டான்னு சொல்லு நான் ஃபோன் பண்ணுறேன் இந்த கூட வேறு படம் இந்த படத்தில் போய் நம்ம கிளிக்க போகிறோம் நான் சொல்கிறேன் தம்பி உடம்பப்பா நீ இருந்தால் தானே எல்லாமே நடக்கும் நீ தானே கேப்டினு சரின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் மறுநாள் சரி கிளம்பி போடலாம்ட்டு ஊர்லேருந்து வந்தார் அதுக்கப்புறம் டேரக்டரை நான் பார்க்கும்போது டேரக்டருக்கே நான் தான் சொன்னேன் தம்பிக்கு உடம்பு சரியில்லை சார் என்னடா அது சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னார் ஸோ இவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கிற ஒரு ஆள் கண்டிப்பாக சினிமா சினிமாவில் இருக்க நம்ம அவரை கைவிடக்கூடாது அவருக்கு மேக்சிமம் நம்ம என்னென்ன ஒத்துழைப்பு பண்ணணுமோ அந்த தம்பிக்கு பண்ணாதான் அந்த தம்பி மற்றவங்களுக்கு பண்ண முடியும் இந்த தம்பி உங்களுடைய எஃபோட்டு உங்களோட திறமை எல்லாமே இந்த படத்தில் போட்டிருக்கீங்க இது ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் இது ஒன்றும் இல்லை நம்ம டைரக்டரை வந்துட்டார் அவர் தொடங்கி வச்சுருக்காரு அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ரெண்டு படம் பண்ணுங்கள் நல்ல படமாக பண்ணுங்கள் நிறையா செலக்டிவாக பண்ணுங்கள் உங்களை நேசிக்கிறதுக்கு நிறையா பேர் இருக்கும் ஓகே கடைசி உழவு போர் வெற்றியை நோக்கி இருக்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஊடக நண்பர்கள் அனைவரும் ஒரு இளைய இளையவருக்கு செய்கிற சப்போர்ட்டு தான் நம்ம சினிமாவுக்கு தமிழ் சினிமாவுக்கு செய்ய போகிற மிகப்பெரிய சப்போர்ட் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் எங்கள் டயட்டருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி முடிச்சுக்கிறேன் சார் நன்றி சார் நன்றிண்ணே ரொம்ப நன்றி